தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான காமெடி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்தவர் தான் ரோபோ சங்கர். இவருடைய தனித்துவமான காமெடிக்குனே தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க. நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் சின்ன திரையில ஆரம்பிச்சு தன்னுடைய விடாமுயற்சியால வெள்ளித்திரைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தல அஜித்குமார் போன்ற பல முன்னணி நடிகர்களோடு நடிச்சு ரொம்பவே பிரபலமாகியிருக்காரு. இவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டு உடல்நிலையானது ரொம்பவே மோசமாகி பல மருத்துவர்கள் ரொம்பவே தீவிரமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதான் ரோபோ சங்கர் அவர்களை மீட்டு கொண்டு வந்திருந்தாங்க. என்னதான் ரோபோ சங்கர் அவர்களுக்கு மஞ்சள் காமாலை கொஞ்சம் சரியாகி இருந்தாலும் கூட அவருடைய உடல் எடையானது ரொம்பவே மோசமாகி பார்க்கவே பாவமா இருந்துட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமும் கூட ரோபோ சங்கர் அவர்கள் தன்னுடைய விடாமுயற்சியால ஜிம்முக்கு போய் உடல் பயிற்சி செஞ்சு அவருடைய உடம்பை மீட்டு கொண்டு வந்திருந்தாரு. இதை தொடர்ந்து அவர் ரீசெண்டா பல நிகழ்ச்சிகள்லையும் ஒரு சில தமிழ் சினிமா படங்கள்லையும் மீண்டும் கமிட் ஆகி ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்கள் ஒரு ஷூட்டிங்ல இருக்கும்போது எதிர்பாராத விதமா திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காரு. அதை தொடர்ந்து உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது அவருடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமா இருந்ததாகவும் அவரை உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிரமான சிகிச்சைகள் வழங்கப்பட்டது. ஆனா இப்போ அந்த சிகிச்சைகள் எதுவுமே பலனளிக்காம நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் திடீர்னு காலமாகியிருக்காரு. இவருடைய இழப்பானது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் தாங்க முடியாத அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில இப்போ நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு கடைசியா சிகிச்சை அளித்த மருத்துவர் சில அதிர்ச்சியான விஷயங்களை முதல் முறையா இப்போ சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு இருந்தனால அவருடைய உணவு முறையில பல கட்டுப்பாடுகள் இருந்ததாகவும், ஆனா அதை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் கடந்த சில நாட்களா பின்பற்றவே இல்லை அப்படின்ற மாதிரியும், இப்போ நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் ஒரு சில படங்கள்ல கமிட் ஆகியிருக்கனால அவருக்கு முறையான தூக்கமும் இல்லாம அவருடைய உடம்புக்கு அவர் சரியான ரெஸ்டும் கொடுக்காதனால அவருடைய உடம்பானது ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகி அதே இடத்துல அவர் மயக்கம் போட்டதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்படும் போதே அவருடைய உடல்ல பல விஷயங்கள் பாதிக்கப்பட்டதாகவும், ஆனா அதை ரோபோ சங்கர் அவர்கள் பெருசா எடுத்துக்காம ரொம்பவே அலட்சியமா இருந்ததே இப்போ அவருடைய உயிருக்கே ஆபத்தா மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சில அதிர்ச்சியான விஷயங்களை மருத்துவர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் மருத்துவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.